அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் டைப்ரைட்டிங் எக்ஸாம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஆனால் இந்த சிலபஸ் வந்து மாற்ற சொல்லுங்கள். என்ன சிலபஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜூனியர் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா senior போக முடியும், senior பண்ணால் தான் ஹை ஸ்பீடு போக முடியும் அப்படின்லாம் இருந்துச்சு. ஆனால் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து பிப்ரவரி மாதம் எக்ஸாம் எழுதிட்டீங்க, ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா senior எக்ஸாம் எழுதலாம், ஃப்ரீ ஜூனியர் முடிச்சு தான் ஜூனியர் எழுத முடியும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த தேர்வு அட்டவணை பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு பழைய பாடத்திட்டம் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் ஆகட்டும், அக்கௌண்டன்சி ஆகட்டும், ஷார்ட் ஹேண்ட் ஆகட்டும், இந்த நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது எப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 4/4/2024 இன்றைக்கு அறிவிச்சிருக்காங்க. இது அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா வட்டார அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா டேட்டா senior பண்ணுறவங்க ஜூனியர் பண்ணுறவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா இருக்க டைம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.